Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்குறோன்னா, நிலவாசல் பூஜை செய்யறதுல இவ்வளோ விஷயம் இருக்கா அப்படின்ட்டு ரீசெண்ட் டேஸில் ஒரு சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டேன். அதைத்தான் நான் வந்து இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே ஒரு லைக் கொடுத்து பாருங்கள். அப்போ தான் வந்து எனக்கும் அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். யாருமே வந்து லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க, தயவுசெய்து வந்து லைக் பண்ணிட்டு பாருங்கள். நிலவாசலுக்கு மஞ்சள் குங்குமம் வைக்கிறப்போ அதில் கொஞ்சம் ஜவ்வாதும் கொஞ்சம் பச்சை கற்பூரமும் சேர்த்து பன்னீரில் கலந்துக்கிட்டோம் அப்படின்னா நல்ல வாசனையாக இருக்கும். நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து வீட்டுக்குள்ளே வந்து வரும். நம்ம மஞ்சள்லாம் வந்து கலந்து எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சம் சந்தனம் சேர்க்கறதுனாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி சந்தனம் வந்து சேர்க்கலை, மஞ்சளில் மட்டும் சேர்த்து கலந்துருக்கேன். அதே மாதிரி குங்குமம் எடுக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சிகப்பு கலரில் இருக்கிற குங்குமம் வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து இப்போ எல்லாருமே அரக்கு கலர் குங்குமத்தை தான் வந்து இப்போ நம்ம வந்து மேக்ஸிமம் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அரக்கு கலர் குங்குமத்தில் இருக்கிற வைப்ரேஷனோட சிவப்பு கலர் குங்குமத்துக்கு தான் வந்து நல்ல ஒரு வைப்ரேஷன் இருக்குது. அதனால் வந்து நம்ம நெத்தியில் வைக்கிறத குங்குமமாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து பூஜைக்கு பயன்படுத்துகிற குங்குமமாக இருந்தாலும் சரி, சிவப்பு கலரில் இருக்கிற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம நிலவாசல், நில கதவு இதெல்லாம் வந்து துடைக்கிறதுக்கு கொஞ்சம் வந்து கிண்ணத்தில் பன்னீர் எடுத்திருக்கேன். அதில் வந்து இப்போ பச்சை கற்பூரம் வந்து சேர்த்துருக்கேன். இந்த டிஷ்யூ ரோல் வந்து பார்த்திங்கன்னா மீஷோவில் தான் வந்து வாங்கியிருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா யூஸ் அண்ட் த்ரோ வந்து நம்ம பண்ணிக்கலாம். 1 or 2 times வந்து அலசி நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை வச்சு கதவெல்லாம் நம்ம வந்து தொடச்சிக்கலாம். பன்னீரில் இந்த மாதிரி பச்சை கற்பூரம் போட்டு கதவை வந்து துடைக்கிறப்போ நம்ம வந்து வீட்டுக்குள்ளே நல்ல ஒரு வாசனை வந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி கதவுல தான் வந்து நம்ம வீட்டோட குலதெய்வம், நம்மளோட மகாலட்சுமி அம்மன்லாம் வந்து கதவு, அந்த இந்த நில கதவு கிட்ட நில வாசலில் தான் வந்து வாசம் செய்வாங்கன்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து நம்ம எந்த அளவுக்கு மங்களகரமாக வச்சுருக்கிறோமோ, சுத்தமாக வச்சுருக்கிறோமோ, அப்போ தான் வந்து மகாலட்சுமி தாயார் நம்ம வீட்டுக்குள்ளே வருவாங்கன்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து வாரத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி நம்ம வந்து பன்னீரில் பச்சை கற்பூரம் கலந்து இந்த மாதிரி தொடச்சிட்டு வந்தோம் அப்படின்னா சின்ன சின்ன பூச்சிகள்லாம் வந்து ஃபார்ம் ஆகும் இல்லைங்களா, அதெல்லாம் வந்து கதவுல இருக்காது. அதே மாதிரி கதவும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பளிச்சுன்னு இருக்கும். சின்ன சின்ன பூச்சிகள்லாம் வந்து இந்த கூடு கட்டும் இல்லைங்களா, அதெல்லாம் வந்து இருக்காது. அந்த பச்சை கற்பூரத்தோட வாசனைக்கு அதெல்லாம் வந்து வராது. விஷயம் என்னென்னு பார்த்திங்கன்னா, நிலக்கதவு நம்ம வந்து இப்போ ஒருத்தர் வீடு கட்டுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஆசை இருக்கும். அதாவது நம்ம வீட்டுக்கு இந்த மாதிரி நிலக்கதவு வைக்கணும், அந்த மாதிரி நிலக்கதவு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுவாங்க. அப்படி வைக்கிற நிலக்கதவுல சாமி படம் இருக்கிற மாதிரியான நிலக்கதவு நம்ம வந்து எப்போவுமே சூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா நிலக்கதவு வந்து நம்ம திறந்து திறந்து பூட்டுறப்போ சாமி படம் வந்து நிலக்கதவுல இருந்துச்சு அப்படின்னா அந்த சாமி படம் ஆடி ஆடி இருக்கக்கூடாது, ஒரு வீட்டில் வந்து இந்த சாமி வந்து ஆடக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ அதனால் வந்து புதுசாக வீடு கட்டுறவங்களாம் இருந்தால் இப்போ நிலக்கதவுல வந்து சாமி படம் இருக்கிற மாதிரியெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் வந்து தவிர்த்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம சூஸ் பண்ணுற நிலக்கதவு பார்த்திங்கன்னா கலசம் இருக்கிற மாதிரி, வஸ்திக் சிம்பிள் இருக்கிற மாதிரி, இந்த மாதிரிலாம் வந்து நீங்கள் சூஸ் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப அது வந்து ரொம்ப ஒரு நல்ல ஒரு மங்களகரமான ஒரு குறியீடுன்னு சொல்லுவாங்க அதை. அதே மாதிரி உங்களுக்கு சாமி படம் வந்து வைக்கணும்னு ஆசையாக இருந்துச்சு அப்படின்னா கஜலட்சுமி அம்மனை வந்து இந்த வீட்டு நிலவாசலுக்கு மேலே வந்து வைப்பாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா நிலவாசலுக்கு மேலே வந்து வச்சு ஃபிட் பண்ணுறப்போ அது வந்து ஆடாமல் அசையாமல் இருக்கும். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு சாமி படம் வந்து வச்சு தான் உங்களுக்கு ரொம்ப ஆசைப்படுறீங்க அப்படின்னா அந்த மாதிரி வந்து நம்ம வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய நிலக்கதவுல மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டேன். ஸ்வஸ்திக் சிம்பிளும் ஓம் சிம்பிளும் மேலே வந்து ஸ்டிக்கராக ஒட்டி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நற்பவி அப்படின்னு சொல்லிட்டு எழுதி வச்சுருக்கேன். நம்ம நற்பவி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிலவாசலில் வந்து எழுதி வைக்கிறப்போ, அதாவது ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நிலவாசலில் கோலமாவில் வந்து எழுதி வச்சுட்டு இருந்தேன். அப்போ வந்து ஒரு சிஸ்டர் நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க, சிஸ்டர் நற்பவின்னு எழுதி வச்சுட்டு அதை வந்து தாண்டி போகக்கூடாது, அதனால் வந்து நீங்கள் வாசலில் வந்து எழுதாதீங்க, இந்த மாதிரி கதவுல வந்து எழுதி வச்சுக்கோங்க, இல்லைன்னா ஸ்டிக்கராக ஒட்டி வச்சுக்கோங்க அப்படின்ட்டு வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதிலிருந்து நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த நில கதவுல மஞ்சளில் வந்து நான் எழுதி வச்சுப்பேன் நற்பவி அப்படின்ட்டு. நம்ம வீட்டுக்கு வர்றவங்க பார்த்திங்கன்னா நற்பவி அந்த அதாவது ஒரு வேர்டை வந்து பார்க்குறப்ப நம்மளை அறியாமல் நம்ம வந்து உச்சரிப்போம் இல்லைங்களா? வீட்டுக்கு வர்றவங்களே பார்த்திங்கன்னா என்னது இது நற்பவி அப்படின்னு வந்து கேட்பாங்க. ஸோ அவங்க வாயால் அந்த வார்த்தையை வந்து சொல்கிறாங்க இல்லைங்களா? அதாவது நற்பவி அப்படிங்கிற வார்த்தை நல்லதே நடக்கும்னு அர்த்தம். உலகத்தில் உள்ள அத்தனை மந்திரங்களையும் காகபுஜண்டர் சித்தர் ஒரே மந்திரமாக சுருக்கிய வடிவத்தில் கொடுத்தது தான் இந்த நற்பவி. அதனால் இந்த நற்பவி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து எவ்வளோ தூரம் நம்ம வந்து சொல்கிறோமோ, ஒரு நாளைக்கு நம்ம எத்தனை தடவை நற்பவி நற்பவின்னு சொல்லிகிட்டே இருக்கோமோ அதில் வந்து நம்மளுக்கு நல்லதே நடக்கும், நம்மளுக்கு நல்லதே நடக்கும் அப்படின்னு நம்ம வந்து சொல்கிற மாதிரி. குழந்தைங்களே வந்து பார்த்திங்கன்னா நற்பவி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வேர்டு, அதாவது இந்த மந்திரம் வந்து நம்ம வீட்டுக்குள்ளே ஒலிக்க ஒலிக்க நம்மளுக்கு நல்லதே நடக்கும். அதே மாதிரி நிலவாசல் பூஜை செய்கிறதுல எவ்வளோ விஷயங்கள் இருக்குது அப்படின்னா, நிலவாசலில் தான் நம்ம வீட்டோட குலதெய்வமும் அஷ்டலக்ஷ்மிகளும் வந்து வாசம் செய்வாங்கன்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு பெண் நிலவாசல் பூஜை செய்கிறாங்களோ அவங்க கேட்குறது எல்லாமே வந்து கிடைக்கும். என்னோட அனுபவத்தில் நான் வந்து சொல்கிறேன், நிலவாசல் பூஜை இந்த ஒரு 21 நாளாக நான் வந்து செஞ்சிட்ருக்கேன். உண்மையிலே நல்ல ஒரு வைப்ரேஷன். அதுவும் இல்லாமல் நிறையா விஷயங்கள் நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால தான் வந்து என்னோடய வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக இது வந்து ஹெல்ப் பண்ணணும், எல்லாருமே இந்த பூஜையை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இந்த பதிவை வந்து ஷேர் பண்ணியிருக்கேன்.
இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிலவாசலில் முக்கியமாக இருக்க வேண்டியது துளசி செடி. ஒரு வீட்டில் எந்த ஒரு பெண் துளசி பூஜை பண்ணுறாங்களோ அவங்களோட தலைமுறைக்கும் கூட வறுமை இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் வந்து பெண்கள் கண்டிப்பாக வெள்ளிக்கிழமை முடியலை அப்படின்னா சனிக்கிழமை நாட்களில் துளசி பூஜை வந்து பண்ணுங்கள். அதே மாதிரி வெத்தலை கொடியை வந்து வீட்டு வாசலில் வந்து வைங்க. அது வந்து உண்மையிலே வீட்டுக்கு ஒரு நல்ல ஒரு லட்சுமி கடாட்சத்தை வந்து கொடுக்கும். வீட்டுக்கு முன்னாடி இருக்க வேண்டிய செடின்னு வந்து பார்த்திங்கன்னா அது வந்து பார்த்திங்கன்னா துளசி செடி, மருதாணி செடி, வெற்றிலை, இந்த மூணும் வந்து இருந்துச்சு அப்படின்னா மகாலட்சுமியோட பரிபூர்ண ஆசி நம்மளுக்கு வந்து கிடைக்கும். இப்போ வந்து நம்ம நிலவாசலில் வந்து கோலம் போட்டுக்கலாம். நிலவாசலில் மஞ்சள் குங்குமம் தேய்ச்சி பச்சரிசி மாவுல கோலம் போடுறது மகாலட்சுமிக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்களாம். எந்த ஒரு வீட்டில் மாக்கோலம் இருக்கோ அந்த இடத்துல கூப்பிடாமையே மகாலட்சுமி அம்மன் வருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி மங்களங்கள் அனைத்துக்குமே அதிபதி வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தான். ஸோ எந்த இடத்துல மங்களங்கள் நிறைஞ்சிருக்கோ அந்த இடத்துல நம்ம வந்து கூப்பிடவே தேவையில்லைங்க. மகாலட்சுமி அம்மன் வந்து நம்மளுக்கு வேணுங்கிற ஒரு பரிபூரண ஆசையை வந்து வழங்கிட்டு போவாங்க. வந்து கோல மாவில் பச்சரிசி மாவு கலந்து போடுறதோட இந்த மாதிரி பச்சரிசி மாவை தண்ணியில் கரைச்சி போடுறதுல தான் லக்ஷ்மி கடாட்சம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால் முடிஞ்ச அளவுக்கு செவ்வாய் வெள்ளி நாட்களில் இந்த மாதிரி வந்து பச்சரிசி மாவை தண்ணியில் கரைச்சி வந்து கோலம் போடுறதுக்கு வந்து பாருங்கள். நிலவாசலில் நம்ம என்னென்ன தவறுகள் பண்ணக்கூடாது அப்படின்னா, நிலவாசலில் ஃபஸ்ட்டு உட்காரக்கூடாது. நிலவாசலில் உட்காந்துக்கிட்டு அடுத்தவங்கள பற்றி புரணி பேசக்கூடாது. நிலவாசலில் உட்காந்துட்டு தலை சீவக்கூடாது. நிலவாசலில் உட்காந்துட்டு பேன் பார்க்கக்கூடாது. நிலவாசலில் தலை வச்சு படுக்கக்கூடாது. நிலவாசலில் மிதிக்கக்கூடாது. அதே மாதிரி நிலக்கதவை டம்மு டம்முன்னு போடக்கூடாது. நிலக்கதவை மெதுவாக தான் சாத்தணும், மெதுவாக தான் திறக்கணும். ஒரு சில வீடுகளெல்லாம் பார்த்திங்கன்னா காற்றுக்கு வந்து டம்மு டம்முன்னு அடிக்கும். அதுவும் இந்த காற்று காலத்துலலாம் பார்த்திங்கன்னா டம்மு டம்முன்னு அடிக்கும். அந்த மாதிரிலாம் கதவு வந்து இருக்கக்கூடாது. இப்போ வந்து நிறையா அந்த கதவுல வந்து லாக் பண்ணுற மாதிரியெல்லாம் வந்து அமேசானில் மீஷோலெல்லாம் வந்து கிடைக்குது. அந்த மாதிரி லாக்கெல்லாம் வந்து வாங்கி வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. ஒருத்தர் வீட்டில் நிலவாசல் பூஜை பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க கேட்குறது மட்டும் கிடைக்கிறது இல்லாமல் பித்ருக்கள் சாபம் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதுவும் கூட நிவர்த்தி ஆகுங்களாமா. இந்த நிலவாசல் பூஜைக்கு இவ்வளோ பவர் இருக்குது. மாதிரி நிலவாசலில் நம்ம வீட்டோட குலதெய்வம் இருப்பாங்களாமா. நம்ம நிலவாசல் பூஜை செய்ய செய்ய அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டு நம்மளுக்கு வேணுங்கிற வரங்களை வந்து அள்ளி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளோட குலதெய்வம் யாருன்னு பார்த்தீங்கன்னா 64 தலைமுறைக்கு முன்னாடி வாழ்ந்த நம்ம முன்னோர்கள் தான் நம்மளோட குலதெய்வம். இதனால தான் அந்த பித்ருக்கள் சாபம் வந்து நிவர்த்தி ஆகும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அஷ்டலக்ஷ்மிகளோட வாசமும் இந்த நிலவாசல் பூஜை செஞ்சோம் அப்படின்னா கிடைக்கும். அஷ்டலக்ஷ்மிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஷ்டலக்ஷ்மிகள் அப்படிங்கிறப்போ 8 லக்ஷ்மி, ஒரு லக்ஷ்மிக்கு 2 கை, மொத்தம் 8 லக்ஷ்மிக்கு வந்து 16 கை, 16 கையிலையும் 16 செல்வங்களை வந்து வச்சுருப்பாங்களாமா. அப்போ தான் வந்து நம்மளுக்கு 16 செல்வமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அஷ்டலக்ஷ்மிகளோட வாசமும் நம்மளுக்கு வந்து கிடைக்கும்னு சொல்லுவாங்க. எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா ஒரு சைடு மணி பிளான்ட்டும் ஒரு சைடு வெத்தலை கொடியும் வச்சு நான் வந்து என்னோடய வீட்டில் தோரணம் மாதிரி வந்து போட்டிருக்கேன். ஏன்னா நம்ம வந்து மாவிலை தோரணம் வந்து அடிக்கடி வந்து எனக்கு கிடைக்கிறது இல்லை, அதனால் வந்து இந்த மாதிரி நான் வந்து போட்டிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்கு ஒரு நல்ல ஒரு லக்ஷ்மி கடாட்சத்தை வந்து கொடுக்குது. இந்த மாதிரி வீட்டுக்கு முன்னாடி கண்டிப்பாக வந்து உருளி வைங்க. உருளி வைக்க வைக்க வீட்டில் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வரும். கண் திருஷ்டி இதெல்லாம் வந்து இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் வந்து விலகும். இதை பற்றி நான் தனியாக வீடியோலாம் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன், அதை வந்து லாஸ்ட்டில் கொடுக்குறேன், அதையும் வந்து செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நிலவாசலில் ஏற்றுற விளக்கு நிலப்படிக்கு ஒரு இன்ச்சாவது மேலே இருக்கிற மாதிரி வந்து ஏற்றணும். அதே மாதிரி எப்போவுமே துளசி அம்மனுக்கு விளக்கு ஏற்றுறப்போ நம்ம வந்து அகல் விளக்கில் விளக்கு ஏற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி நம்ம நிலவாசல் விளக்குமே பித்தளையில் இந்த உலோகத்துல எல்லாம் ஏற்றாமல் மண் அகலில் வந்து ஏற்றுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். மண் அகலில் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சபூதங்களோட தத்துவமும் இருக்குது. அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு நிலவாசலில் நீங்கள் பூஜை ரூமில் எப்படி வேணாலும் விளக்கேற்றிக்கோங்க, ஆனால் வந்து நிலவாசல்லையும் துளசி அம்மன் கிட்டையும் ஏற்றுற விளக்கு மண் அகலில் இருக்கிற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. வீட்டில் விளக்கு ஏற்றுறப்போ செல்வ வளம் பெருக வேண்டும், நோய் நொடி அகல வேண்டும், கடன் தொல்லை தீர வேண்டும்னு சொல்லி விளக்கேற்றுங்க. இப்படி நம்ம சொல்லிட்டு விளக்கேற்றுறனால நம்ம என்ன சொல்கிறோமோ அது வந்து பன்மடங்காக நம்மளுக்கு வந்து பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது அப்படியே நடக்கும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி டெய்லியுமே நில வாசலுக்கு நம்ம வந்து பத்தி இல்லைன்னா சாம்பிராணி ஏதாவது ஒன்று காமிக்கணும். நான் வந்து பத்தியெல்லாம் ஏற்றிட்டு துளசி அம்மன் கிட்ட வச்சுருவேன். துளசி அம்மன் கிட்ட வைக்கிறப்போ அதோட ஃப்ராக்ரன்ஸும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை வந்து வீட்டுக்குள்ளே வந்து கொடுக்கும். வீட்டுக்கு யாராவது ஒருத்தர் கெட்ட எண்ணங்களோட வந்தாங்க அப்படின்னா நம்மளோட நிலவாசல் பூஜையை வந்து பார்த்தாங்கனாலே அவங்க கெட்ட எண்ணத்தோடு வந்தாங்கனாலும் அவங்கள வந்து இது வந்து ஒரு பாசிட்டிவாக வந்து மாற்றிடும். அது மாதிரி நம்ம ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் வந்து உருளிக்கு வந்து பூ வாடி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அது போடுவேன். இருந்தாலும் அதை சுற்றிலையும் நம்ம வந்து நல்ல ஒரு மணமாக இருக்கிற மாதிரியான பூவை வந்து உருளியில் வந்து வைக்கணும். உருளியில் இருக்கிற பூவை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து கம்பல்சரி வந்து மாற்றிடணும். பூ வந்து அழுகிற வரைக்கும் நம்ம வந்து வச்சுக்கக்கூடாது. துளசி அம்மனுக்கு வந்து இப்போ போற்றி வந்து போட்டு நம்ம வந்து பூஜையை வந்து நிறைவு பண்ணிக்கலாம். நிலவாசல் பூஜையும் துளசி பூஜையும் செய்ய செய்ய நம்மளோட வாழ்க்கையில் மென்மேலும் நல்ல ஒரு மாற்றத்தை வந்து பார்க்கலாம். ஸோ எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் எல்லாத்தையுமே இன்றைக்கி வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ எப்படி இருந்துச்சுன்ட்டு சொல்லுங்கள். உங்களுக்கு வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா அப்படின்ட்டும் சொல்லுங்கள். நீங்கள் ஏதாவது புதுசாக தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா எந்த இதை வந்து புதுசாக தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு வந்து என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட நிலவாசலோட ஃபைனல் லுக் இந்த மாதிரி தான் இருக்குது.
ஸோ நம்மளோட நிலவாசல் இந்த மாதிரி நம்ம மங்களகரமாக வச்சுக்கிறோம் அப்படின்னாலே நம்ம வீட்டில் அனைத்து செல்வங்களும் 16 செல்வங்களும் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ இந்த வீடியோவை பார்த்த அத்தனை பேர்த்துக்குமே லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கட்டும், அஷ்டலக்ஷ்மிகளோட அனுகிரகமும் கிடைக்கட்டும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கும். ஓம் நற்பவி நற்பவி நற்பவி. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்குங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் கூட ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.